அந்த beela rajesh அவங்க ஐஏஎஸ் அவங்களுக்கு வந்து ஒரு தனி வேல்யூ இருக்குது. ஜோதிடர் சொல்லியிருக்கலாம், இந்த பேரை மாற்றுங்க, இவ்வளோ நாள் மாற்றாதவங்க இப்போ மாற்றிட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள டைவர்ஸ் ஆகிடுச்சுன்ற அர்த்தம் கிடையாது.
தொடர்ச்சியாக பிரச்சனை.
அவங்க பேரை மாற்றிட்டு வேறு ஹஸ்பண்ட் பேரை போடல.
rajesh das அவருடைய முதல் குற்றச்சாட்டு சார்.
ஒரு பெண் கலெக்டர்கிட்ட கூட அத்துமீறி நடந்ததாக ஒரு தகவல் இருக்குது. அவர் மேலே ஊழல் தடுப்பு கண்காணிப்பு துறையில் ஒரு சில புகார்கள் கொடுக்கப்படுது. அங்கே இருக்க ஒரு கரூரில் ஒரு பெண் எஸ்பியை வந்து அந்தாட்சரிலாம் பாட சொல்லியிருக்காரு அவங்கள, ஹிந்தி பாட்டெல்லாம். ஆல்ரெடி ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. காரில் ஏறினோடனே ரிவர் வியூ மிரரை வந்து தூக்கி விடுன்னுருக்காரு டிரைவரை. சொல்லிட்டு உடனே இவங்களை ஏதோ அப்படியே ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காரு. அவங்க வேணாம் வேணாம், இது எனக்கு பிடிக்கல, என்கிட்ட வச்சுக்காத, டிஸ்டர்ப் பண்ணாதன்னு இப்படி தான் சொல்லியிருக்காங்க. நைட்டு ஃபுல்லாக அவங்களுக்கு ஏதோ ட்ரை பண்ணியிருக்காரு அவர். அவங்க வந்து அங்கே இருக்க 2-3 அதிகாரிட்ட சொல்கிறாங்க, இப்போ கம்ப்ளைண்ட்டை கூட யாரும் டைப் பண்ணி தரமாட்டேன்றாங்க. அவங்க அதெல்லாம் விட்டு அவங்க நேராக வந்து டிஜி பார்த்து பல பத்திரிகையாளர் வந்து ஏதோ இவரை பற்றி நியூஸ் போட்டாங்க, செய்தி போட்டாங்கன்னா அங்கே ரட்டினதெல்லாம் கூட உண்டுன்னு நடுவில் இவர் எங்கேயோ போய் பீச்சிலெல்லாம் புரட்டி புரட்டி எடுத்திருக்காங்க. அந்த அங்கே ஹேண்டில் பண்ண தெரியாமல் துப்பாக்கியெல்லாம் விட்டுட்டு ஓடியாந்துருக்காரு. இமானுவேல் சேகர்னு அவரோட குரு பூஜை நடக்குது. துப்பாக்கி சூட்டில் தலித் சமூகத்தை சேர்ந்த 5 பேர் செத்துறாங்க. முத்துராமலிங்க தேவரோட குரு பூஜையில் எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர் வந்து ஒருத்தர் கொடூரமாக கொல்லப்படுறாரு. அதே போல் குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த 6 பேர் கொல்லப்படுறாங்க. rajesh das தான் ஒரு பெரிய ஒரு,
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு Vimaleshwaran அவர்கள். அவரை வரவேற்போம். சார் வணக்கம். இன்றைக்கு பரபரப்பாக ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கி பேசிகிட்டு இருக்காங்க. அதை இன்றைக்கி அது Vimaleshwaran சார்கிட்ட கேட்டால் தான் இன்றைக்கி முழுமையான தகவல்களை வந்து இன்றைக்கி மக்களுக்கு அப்டேட் பண்ண முடியும்னால தான் நீங்கள் உங்களை வர வச்சிருக்கு. beela rajesh அவர்கள் வந்து தன்னுடைய கணவர் பெயரை எடுத்துட்டு அப்பா பேரை வந்து சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு மேட்டர் இன்னைக்கு வந்து ஓடிட்டு இருக்கு. என்ன சார் நடந்தது? எதற்காக இந்த பெயர் மாற்றம்?
அதை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இது வந்து பரபரப்பாக போகிற பிரச்சனை வந்து இல்லை. ஒன்று, இது வந்து இதனால் வந்து விலைவாசி குறையுமோ, பெட்ரோல் விலை குறைவோ, டோல்கேட் குறைவோ இதெல்லாம் ஏற்பட்டு போகிறது கிடையாது. ரெண்டாவது, நீங்களோ நானோ பெயர் மாற்றம் பண்ணும்போது அது பெரிய சர்ச்சை ஏற்படாது. அது யாருமே தெரிஞ்சுக்க போகிறதில்ல. நம்ம தான் நம்ம பேரை மாற்றிக்க போகிறோம். ஆனால் சமூகத்தில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு ips அதிகாரி கணவன் மனைவியாக இருக்கிறாங்க, ஒரு பெரிய பாரம்பரிய குடும்பத்திலேருந்து வந்தவங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்க வீட்டு இப்படி நடக்குது, அவங்க பேர் மாற்றம் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அது வந்து ஒரு சர்ச்சையாக ஏற்படுது, அது பேசு பொருளாக மாறுது. அதுக்காக இன்றைக்கி நம்ம அதை கொண்டு வந்திருக்கோம்.
இல்லை, கடந்த சில நாட்களாகவே rajesh das, beela rajesh
அவங்க 11ஆம் தேதி வந்து கடந்த 11ஆம் தேதி அவங்க வந்து கெசட்டில் மாற்றினதா பேப்பரில் விளம்பரம் வந்துச்சு சின்னதாக, டிசம்பர் 11ஆம் தேதி. அதற்கு மூலயமா அப்படியே சர்ச்சை வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, அது என்னதான் அப்படின்ற போது பல பேர் பல விஷயமா கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கும்போது நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நம்ம வெளிப்படையாக இதில் பதிவு பண்ணிடலாம். என்னென்னா, beela rajesh அவங்க வந்து ஒரு பேசிக்காக வந்து ஒரு ஒரு நல்ல வசதியான பணக்கார வீட்டு பிள்ளை தான் அவங்க. சில்வர் ஸ்பூன் அவங்க வந்து. அவங்க தந்தை வந்து காவல்துறை உயர் அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர், LN Venkatesan. அவங்க தாயார் வந்து சட்டமன்ற உறுப்பினராகலாம் இருந்திருக்காங்க, ராணி வெங்கடேசன் சொல்லிட்டு. இப்போ பெரிய பாரம்பரிய குடும்பத்திலேருந்து வந்தவங்க அவங்க. அவங்க வந்து பேசிக்காக டாக்டர், MBB. அவங்க வந்து அவங்களுக்கு 23 வயசில் கல்யாணம் பண்ணுறாங்க அவங்க வீட்டில். கல்யாணம் பண்ணும்போது அவங்க தந்தை வந்து ஒரு தனக்கு மருமகனாக வர்றது வந்து ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐபிஎஸ் பார்க்குறாரு. அப்படின்னு பார்க்கும்போது இவர் வந்து அப்போ 89 பேட்ச், இந்த ராஜேஷ் தாஸ்ன்ற ஒரு 89 பேட்ச். அவர் வந்து பேசிக்காக சொந்த ஸ்டேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரிசா மாநிலத்தை சேர்ந்தவர். ஒரு ஒரிசா மாநிலத்திலேருந்து வராரு. 1963 12ஆம் மாதம் 31ஆம் தேதி, அதான் 63ல் பிறந்தவர். 89 பேட்சில் அவர் வராரு. பீலா ராஜேஷ்க்கும் அவருக்கும் அவங்க 23 வயசில் மேரேஜ் ஆனவுடனே 89 பேட்ச்னா அவர் சர்வீஸுக்கு வந்து ஒரு எத்தனை வருஷம் ஆயிருக்கும்? அவர் வந்து 89 பேட்ச்னா இவங்களுக்கு 23 வருஷத்தில் கல்யாணம் ஆகுது. அப்போது அவங்களுக்குள்ள வந்து ஆமாம் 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 இல்லை, ஒரு ரெண்டு பேருமே என்னன்னு கேட்டால் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம், நான் ஒரு டாக்டர் அப்படின்னும் போது சரி இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஊண்டிங் ஏற்படுது, நம்ம ஒரு ஐஏஎஸ் ஆகணும் என்ன அப்படின்னு ஏதோ ஒரு இவங்களுக்குள்ள ஒரு ஊண்டிங் ஏற்படுது.
இல்லை, இரண்டு பேருக்குமே வயது வித்தியாசம் இருந்தது.
இவங்க அதுக்கப்புறம் படிச்சுட்டு இவங்க வந்து 99-7ல் வந்து இவங்க வந்து 97ஆம் ஆண்டு வந்து இவங்க வந்து ஐஏஎஸ் ஆயிடுறாங்க. 97ஆம் ஆண்டு இவங்க ஐஏஎஸ் ஆனதுக்கப்புறம் இவங்களை எங்கே பணி கிடைக்குதுன்னா, ஐஏஎஸ் வந்து எல்லாரும் எழுத முடியாது, கஷ்டமானது. அதில் எழுதி யாருன்னா கிடைக்குன்னா கேடர் கிடைக்கும், எந்த ஸ்டேட்டுன்னு கேடர் கிடைக்கும். அப்போ இவங்களுக்கு வந்து பீகார் மாநிலம் கிடைக்குது. பீகாரில் இவங்களுக்கு கிடைக்குது கேடர். இவங்க 23 வயசுலேயே மேரேஜ் ஆகி பீகாரில் போயிடுறாங்க. இவங்க ஐஏஎஸ்ஸாக அங்கே போய் பணி செய்கிறாங்க. பீகாரில் ஃபஸ்ட்டு இவங்களுக்கு போஸ்டிங் போடுறாங்க. சப் கலெக்டராக 3 வருஷம் வேலை பார்க்குறாங்க. யார்? பீலா ராஜேஷ். அவங்க வந்து அவங்க கணவர் இங்கே இருக்கார், அவர் வந்து தமிழ்நாடு ஸ்டேட். இவங்க வந்து அங்கே கேடர் கிடச்சிருச்சு. அப்போ இவங்க அங்கே போயிட்டு அங்கே பீகாரில் வந்து 3 வருஷம் போஸ்டிங் சப் கலெக்டராக வேலை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் டியூட்டி போட்டுட்டு தமிழ்நாட்டுக்கு வராங்க. அப்போ 4 வருஷம் அசிஸ்டன்ட் கலெக்டராக தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. கொஞ்சம் செல்வாக்கில் இங்கே வராங்க. திரும்ப 4 வருஷம் இங்கே முடிச்சுட்டு இங்கேருந்து திரும்பவும் முனிசிபாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு இங்கேயே திரும்ப முனிசிபாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன்லேயே இருக்கிறாங்க. இதெல்லாம் பல பேர் சொன்னது தான். பட் அவங்க ட்ராக்கை ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி மாற்றி சொல்ல முடியாதுல்ல. ஒருத்தர் சொல்கிற ட்ராக்கை தானே இன்னொருத்தர் சொல்ல முடியும். அதில் காணொலி வாயிலாக பார்த்துட்டு அவங்களே சொல்லிட்டாங்க இவங்களே சொல்லிட்டாங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒருத்தர் ட்ராக்கை மாற்றி மாற்றி சொல்ல முடியாதுல்ல. எல்லாரும் அவங்க ட்ராக்கை ஒரே ட்ராக் தான். அதனால் தெரியணுன்றதுக்காக சொல்கிறோம். முனிசிபாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து திரும்ப இங்கே வேலை பார்க்குறாங்க. திரும்ப இங்கேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்போது அங்கே வந்து 3 வருஷம் வேலை பார்க்குறாங்க. இங்கே ஒரு 4 வருஷம் 7 வருஷம் ஆனதுக்கப்புறம் திரும்பவும் வந்து பீகார் போயிடுறாங்க. பீகார் போகும்போது பீகார் வந்து ஜார்க்கண்டாக பிரியுது, ஜார்க்கண்ட் மாநிலமாக பிரியுது. அப்போ ஜார்க்கண்ட் தனியாக மாநிலம் பிரிக்கும் போது இவங்களை ஜார்க்கண்டுக்கு மாற்றுறாங்க. ஜார்க்கண்டில் வந்து தான்பாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அந்த டிஸ்ட்ரிக்டில் கலெக்டராக போடுறாங்க. அங்கே ஒரு 2.5-3 வருஷம் வேலை பார்க்குறாங்க. அங்கேயே முனிசிபாலிட்டி கலெக்டராக இருக்காங்க.
கிட்டத்தட்ட அவங்க போஸ்டிங் போனதுக்கு பிறகு 2 பேருமே வெவ்வேறு மாநிலங்களில் பணி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு.
என்னதான் இருந்தாலும் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்றது மாதத்தில் எப்படியாவது விடுமுறை நாட்களை சந்திப்பாங்க. இவங்க அங்கே வருவாங்க, அவங்க இங்கே வருவாங்க. வெக்கேஷனில் பார்க்காமலாம் இருக்க முடியாதுன்னு வச்சுங்க. வருஷ கணக்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் கிடையாது. ஆஃபீஸர்ஸில் நினச்சா பிளைனில் ஏறி இங்கே வந்துட போகிறாங்க. இப்படி இருக்கும்போது அப்போ அவங்க வந்து டிப்டேஷனில் தமிழ்நாடு வராங்க. டிப்டேஷனில் தமிழ்நாடு வராங்க. தமிழ்நாடு வரும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, ஹேண்ட்லூம் எக்ஸ்போர்ட் கார்பரேஷனில் வந்து அவங்க வந்து வராங்க. அதாவது கைத்தறி இருக்குல்ல, அதுக்கு வந்துடுறாங்க. அதுக்கு வந்து 3 வருஷம் அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அதில் எம்டியாக ஒர்க் பண்ணுறாங்க. எம்டியாக ஒர்க் பண்ணிவிட்டு அதே ஹேண்ட்லூமில் அவங்க செக்ரட்டரியாக ஒர்க் பண்ணுவாங்க. தெரியுமா? அதை பற்றி தெரியல உங்களுக்கு. டைரக்டராக இருந்துட்டு செக்ரட்டரி ஆகணும். அதே மாதிரி அதில் வந்து மேனேஜிங் டைரக்டராகவும் இருக்காங்க ஹேண்ட்லூமில். அது 3 வருஷம் தான் அந்த போஸ்டிங்கில் இருக்க முடியும். அது முடிஞ்சோன்னா அதிலே அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குது. அப்போது ஹேண்ட்லூம்லேயே அவங்க இன்னொரு 3 வருஷம் 4 வருஷம் இருக்கிறாங்க. 7 வருஷம் வந்து தமிழ்நாட்டில் ஹேண்ட்லூம் எக்ஸ்போர்ட்லேயே இருக்காங்க. திரும்பவும் அவங்க வந்து ஜார்க்கண்ட் போயிடுறாங்க. ஜார்க்கண்டு திரும்பவும் அவங்க ஜார்க்கண்ட் போயிடுறாங்க. ஒரு சில மாதங்கள் மட்டும் ஜார்க்கண்டில் இருக்காங்க. அப்போது இவர் வந்து திருச்சி கமாண்டோ படையில் இருக்கார். திருச்சி கமாண்டோவாக இருக்கார். அங்கே வந்து அந்த மேடம் வந்து beela rajesh வந்து இங்கே வந்து அவங்க வந்து ஷட்டில் விளாட்றாங்க. இப்போ ஷட்டில் விளாட்றாங்க. அப்போ வந்து இவங்களுக்கு அகேன்ஸ்டாக ஒரு காவலர் ஷட்டில் விளையாடிட்டு இருக்காரு. இவங்களுக்கு ஆப்போசிட்டாக இவங்க கூட விளையாடிட்டு இருக்காரு ஒருத்தர். அவர் நல்லா விளையாடுறாருன்னு யார் கூட வேணாலும் யார் வேணால் விளையாடலாம்ல. இப்போ விளையாடும் போது அந்த காவலர் விளையாடுற காவலரோட ஒய்ஃபை கூட்டி விளையாடுற காவலரோட நண்பர் வந்து அவரோட மனைவியை கூட்டி சுற்றி வர்றார். வாக்கிங் போயிட்டு இருக்கார். கர்ப்பிணியை கூட்டி வாக்கிங் போயிட்டு இருக்கார். அப்போ அவங்க ஒய்ஃபை கூட்டிகிட்டு வாக்கிங் போகும்போது இவரை பார்த்து என்ன செட் ஆயிடுச்சா அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி ஜாடையில் இந்த விளையாடுற காவலரை கேட்குறாரு. இதை இந்த மேடம் வாட்ச் பண்ணிவிட்டு அவர்கிட்ட அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறாங்க. அப்போ வந்து
நம்மளை கிண்டல் பண்ணிட்டாங்க அப்படின்றத அவங்க உணர்ந்தாங்க.
நம்மளை வந்து இந்த காவலர் கூட விளையாடுறதுனால அந்த காவலோட ஒரு ஃப்ரெண்டு நம்மளை வந்து இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்லி இப்படி தான் நடந்திருக்கும். உடனே இவர் உள்ளேருந்து வந்து இவர் வந்து ஒரு பெரிய கமாண்டோ, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர். இவர் நேராக வந்து அந்த காவலரை புரட்டி புரட்டி அடிக்கிறார். புரட்டி புரட்டி இவர் வந்து அடி அடின்னு அடிக்கிறாரு. அடித்த உடனே அங்கே இருந்தவங்கெல்லாம் சேர்ந்து இவரை காப்பாற்றி, ஒரு காவலர் அவங்கள தடுக்க முடியாதுல்ல,
உயரதிகாரி அடிக்கும் போது நம்ம என்ன செய்ய முடியும்?
தடுக்க முடியாதுல்ல. அப்போ அவர் வந்து தடுக்க தான் முடியும், திரும்ப தாக்க முடியாது. அப்போது அங்கே இருந்தவங்களாம் வந்து அப்போது சிஎம் செல்லுக்கு தகவல் கொடுக்குறாங்க. அப்போ அவர் சஸ்பெண்ட் பண்ணப்படுறார்
இதுதான் rajesh das அவருடைய முதல் குற்றச்சாட்டா சார்? அவர் மீது புகார் செய்யப்பட்டது முதல் சம்பவம்.
பெண் விஷயத்தில். அதற்கு பிறகு பார்த்தா இவர் என்ன பண்ணுறாங்க, அப்போவே வந்து இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு உமன் டிஎஸ்பி கிட்ட, பெண் டிஎஸ்பி கிட்ட கொஞ்சம் அத்துமீறாரு. அப்போது வந்து இவரை தாக்கிடுறாங்க. அந்த பெண் டிஎஸ்பி இவரை தாக்கிடுறாங்க. அது வந்து ஒரு பூதகரமாக வெடிக்குது.
அப்படியே அதை ஆஃப் பண்ணப்படுது. அப்போது வந்து இவங்க மாமனார் வந்து கொஞ்சம் செல்வாக்கை பயன்படுத்தி இவரை கண்டித்து காப்பாற்றி, இவங்க மாமனார் மேலே இருக்க அபிப்பிராயத்தில் காப்பாற்றி விட்டுட்டாங்க. ஒரு சில காவலர்கள், நார்த் இந்தியன் ஆஃபீஸர்லாம் சேர்ந்து காப்பாற்றினாங்க போய் இவரை. ஏன்னா இவர் நார்த் இந்தியன் தானே, தமிழ் பேசாத ஒரு நார்த் இந்தியன் தானே, இவரை காப்பாற்றுறாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த டைம்லேயே இவங்க கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனை வருது. பிரச்சனை வந்தோடனே அது சுமூகமாக பெரிய ஆளுங்க மூலமாக பேசி முடிக்கப்படுது. இவங்க பேசி முடிக்கப்படுது. அதுக்கப்புறம் இவங்க ஒன்றா தான் இருக்கிறாங்க. அதற்கு பிறகு ஒரு பெண் கலெக்டர்கிட்ட கூட அத்துமீறி நடந்ததாக ஒரு தகவல் இருக்குது. அப்போது வந்து இவர் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் எஸ்பியாக போடுறாங்க. அவரை திருவள்ளூர் மாவட்டத்தில் எஸ்பியாக போடுறாங்க 2002. அப்போ ஜாங்கிட் வந்திருக்காரு இங்கே, ஜிபி ஜாங்கிட்டு. அப்போது வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் எஸ்பியாக போட்டோடனே அங்கே ஒரு கல்யாண சத்திரத்தில் வந்து கொஞ்சம் கட்டுறதில் வந்து கொஞ்சம் பணம் வாங்கிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே ஊழல் தடுப்பு கண்காணிப்பு துறையில் ஒரு சில புகார்கள் கொடுக்கப்படுது. ஊழல் புகாரில் சிக்கிறார். ஊழல் புகாரில் சிக்கினதுக்கப்புறம் திரும்பவும் அவர் மேலே கொஞ்சம் சர்ச்சை ஏற்படுது. இந்த மாதிரி நேரத்தில் வந்து அவர் சென்னை கூடுதல் ஆணையராக இருக்கார், அடிஷ்னல் கமிஷனராக இருக்கார். அங்கே வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு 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 செய்தி சேகரிக்கிற இடத்துல வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து கேமரா உடைப்பட்டு தாக்கப்படுறார். அப்போது அந்த பத்திரிகையாளருக்கு பிரச்சனைக்கு பேசுறதுக்காக பத்திரிகையாளர் பிரதிநிதிகள்லாம் சென்னை மாநகர கமிஷனரை பார்க்கறதுக்கு போகிறாங்க. அங்கே இவர் தான் அவங்கக்கிட்ட அந்த பாதிக்கப்பட்ட பத்திரிகையாளருக்காக பேசுறதுக்கு சில பிரதிநிதிகள் வந்திருக்காங்க. அப்போ இவர் தான் பேச்சுவார்த்தை நடத்தணும். அப்போ எப்படி ஒரு ஹேண்டில் பண்ணால் அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும். இவர் என்ன பண்ணிட்டார், அவங்களே ஒருமையில் பேச ஆரம்பிச்சிட்டார். வந்தவங்களை பேச்சுவார்த்தை பண்ண வந்த பத்திரிகையாளர். அப்போ பத்திரிகையாளர்லாம் இவருக்கு எதிராக அங்கே ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரெஸ் கிளப் இதில் நம்ம கமிஷனர் அலுவலகத்தில் வந்து பத்திரிகையாளர் மொட்ட நிர்வாகிகளும் வந்து அங்கே ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சு. அந்த மாதிரி ஒரு சின்ன பேச்சுவார்த்தையை கூட இவரால் சரியாக ஹேண்டில் பண்ண தெரியாத ஒரு நபர். அதற்கு பிறகு பல பத்திரிகையாளர் வந்து ஏதோ இவரை பற்றி நியூஸ் போட்டாங்க, செய்தி போட்டாங்கன்னா அங்கங்கே கூப்பிட்டு மிரட்டினதெல்லாம் கூட உண்டுன்னு நம்ம கேள்விப்படுறோம். அதற்கு பிறகு குறிப்பாக வந்து தென்மண்டல பணிக்கு போகிறார். தென்மண்டல பணி அங்கே தான் இவர் வந்து சரியில்லாத நபர், இவரால் ஆளுமை இல்லாத நபர்ன்றது அங்கே தான் தெரியுது. என்னன்னா அங்கே தென்மண்டல ஐஜியாக இவரை பணி. தென்மண்டல ஐஜின்றது ரொம்ப பவர்ஃபுல் போஸ்டிங்.
தென் மாவட்டங்களில் முக்கியமாக சென்சிட்டிவான இடங்கள் அங்கே கொஞ்சம் இருக்கிறவங்க கொஞ்சம் சரியாக இருக்கணும்.
தென் மாவட்டங்கள்னால் கிட்டத்தட்ட 8 டிஸ்ட்ரிக்ட் 10 டிஸ்ட்ரிக்ட், அது ஃபுல்லாக ஒரு ஐஜினா வந்து ஒரு பெரிய லெவல். அங்கே வந்து முல்லை பெரியாறு அணை வந்து ஒரு நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது. அங்கே முல்லை பெரியாறு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது அதில் வந்து அங்கே முல்லை பெரியாறு பிரச்சனை நடக்கும்போது தேனியில் வந்து நிறைய பேர், தேனி மாவட்டத்தில் சேர்ந்தவங்க எல்லாரும் வந்து மக்கள்லாம் வந்து கொதித்தெழுந்து கேரளாவுக்கு எதிராக வந்து எதிராக கோஷம் போட்டு போராட்டம்லாம் பண்ணுறாங்க. அங்கே சின்ன கட்சி, பெரிய கட்சி, அமைப்பு சேர்ந்த நிர்வாகிகள், விவசாய அணிகளாக இருக்காங்க. இவங்களெல்லாம் ஒருமையில் பேசிடுறாரு, ஒடுக்குறாரு, அட்டாக் பண்ணுறாரு, போகக்கூடாது, ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாதுன்னும் போது அவங்கெல்லாம் இவரை வந்து எதிர்க்கிறாங்க, எங்களை உரிமையை. இப்போ கடைசி நம்பிக்கை என்ன? கத்துறது தானே, அதையே ஒடுக்குறாங்கன்னும் போது அப்போது அவங்கெல்லாம் இவரை மாற்றணும்னு சொல்லிட்டு இவர் கோரிக்கை வைக்கிறாங்க.
இல்லை, பத்திரிகையாளர்களே ஒருமையில பேசினவர் அப்படின்ட்டீங்க. அப்புறம்
ஆமாம், அங்கே பண்ணுறாரு. அதற்கு பிறகு பார்த்தா முல்லை பெரியார் அணை விவகாரத்துலையா, அதுக்கப்புறம் 2-3 வாட்டி எல்லா இடத்துலையும் போயிட்டு நான் ஒரு பெரிய போயிட்டு ஜாம்பவான் மாதிரி நான் போய் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு பல இடத்துக்கு போயிருக்காரு. இதுக்கு நடுவில் வந்து பதி பாண்டியன் வெங்கடேச பண்ணையார் கொலை சம்பந்தத்தில் அந்த விஷயத்தை கூட ஹேண்டில் பண்ண தெரியாமல் சொதப்பினாருன்றதெல்லாம் வரலாறு இருக்குது. அதுக்கு நடுவில் இவர் எங்கேயோ போய் பீச்சிலெல்லாம் புரட்டி புரட்டி எடுத்திருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தை போய் தடுக்க போகும்போது அங்கே ஹேண்டில் பண்ண தெரியாமல் துப்பாக்கியெல்லாம் விட்டுட்டு ஓடியாந்துருக்காரு. அதுக்கப்புறம் வேறு யாரோ அவருடைய எஸ்பிஎஸ்ஓ போலீஸாருங்கெல்லாம் போய் அந்த துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்து அந்த மாதிரிலாம் நானே போய் பார்த்துக்கிறேன், தனியாக போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வீரமாக போயிட்டு இது பண்ணிட்டு வந்திருக்கார், முக்க வாங்கிட்டு வந்திருக்கார். இந்த நிலையில தான் வந்து கூடங்குளம் போராட்டம் விஸ்வரூபம் எடுத்தோன்னா ராஜேஷ் தாஸோட அணுகுமுறை வந்து கடுமையாக அதிருப்தி ஏற்படுத்து அங்கே இருக்கவங்களாம் அரசுக்கு. அரசுக்கு வந்து ராஜேஷ் தாஸோட அணுகுமுறை வந்து பெரிய அதிருப்தியை ஏற்படுத்துறது. உடனே உச்சபட்சமாக இவர் என்ன பண்ணுறாங்க, வேறு வழியே கிடையாது அப்படின்னு விட்டுட்டு இவரை திரும்பி இங்கே கூப்பிட்டுறாங்க. கூப்பிட்டுட்டு பரமக்குடியில் இமானுவேல் சேகரனோட அவருடைய குரு பூஜை நடக்குது. இமானுவேல் சேகரன் அவருடைய குரு பூஜை நடக்குது. அங்கே வந்து கண்மூடித்தனமாக கல்வீச்சு இதெல்லாம் நடக்குது. அந்த டைமில் ஒரு துப்பாக்கி சூடு ஹேண்டில் பண்ணுறதுக்கு அங்கே ஒரு துப்பாக்கி சூடு நடக்குது. அந்த துப்பாக்கி சூட்டில் தலித் சமூகத்தை சேர்ந்த 5 பேர் செத்துறாங்க. போலீஸார் கண்மூடித்தனமாக துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. அப்போ அதுக்கும் இவர் காரணமாயிடுறாரு. அதில் இவர் பேர் மிகப்பெரிய பேர் கேட்டார். மக்கள் பரிதாபமாக கொல்லப்படுறாங்க 5 பேர். அதற்கு பிறகு அதுக்கப்புறம் வந்து தேவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட குரு பூஜையில் சமயத்தில் வந்து நடந்த ஒரு பயங்கர மோதலில் ஒரு எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர் வந்து ஒருத்தர் கொடூரமாக கொல்லப்படுறார். அதே போல் குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த 6 பேர் அங்கே கொல்லப்படுறாங்க. இதுக்கும் ராஜேஷ் தாஸ் தான் ஒரு பெரிய ஒரு ஹேண்டில் பண்ண தெரியாத ஒரு விஷயமாயிறார். இப்போ குறிப்பாக எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா பரமக்குடி கலவரம், கூடங்குளம், முல்லை பெரியார், ராஜேஷ் தாஸ் சர்ச்சையில் ஏற்படாத இடமே இல்லை. எல்லாமே அதாவது அதாவது எல்லாம் மாற்றாத அரசு, அதாவது அதிமுக முக்கிய வாக்கு வங்கியான குறிப்பிட்ட சமுதாயத்தினருடைய கடும் அதிருப்தியை தொடர்ந்து எழுந்தது. நான் சொல்கிறது எல்லாம் முதல்வர் ஜெயலலிதா இருக்கும்போது தென் மாவட்டங்கள் ஐஜி பொறுப்பிலிருந்து உடனே தூக்கி அடிக்கப்பட்டு சென்னைக்கு கொண்டு வரப்பட்டார். இந்த மாதிரி பண்ணதுனால தான் இவரை கடந்த 2020ஆம் ஆண்டு இறுதியில் எடப்பாடி அரசு வந்து ஸ்பெஷல் டிஜிபியாக, அதாவது வரலாற்றிலே இல்லாமல் ஒரு டிஜிபி இருக்கும்போது ஒரு ஸ்பெஷல் டிஜிபியாக ஒருத்தரை நியமனம் பண்ணுறாங்க. ஒரு டிஜிபி எந்த ஸ்டேட்லேயும் அப்படி கிடையாது. ஒரு டிஜிபி டிஜி தான், டைரக்டர் ஜெனரல் தான், டிஜி தான், ஹெட் ஆஃப் the police டிபார்ட்மெண்ட்னா டிஜி தான். அது அவரையே வந்து ஒருத்தரை நியமிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவரை பணியிலேருந்து எடுக்க முடியாது. அவர் ரிட்டையர்ட் ஆகி போகிற வரைக்கும் இருந்தாகணும். ஜனாதிபதி தான் அவரை இது பண்ணணும். இதுதான் சட்டம். அவரை வந்து சரி தேர்தல் வருது, நம்மளுக்கு ஒரு டிஜிபி இருக்கணுமேன்றதுக்காக எவ்வளோ திறமையான ஆஃபீஸர் திருப்பாதி, அந்த திருப்பாதி டிஜிபியாக இருக்கும்போது இவரை கொண்டு வந்து அவருக்கு ஏற்ற மாதிரியே ஒரு ரூமை கிரியேட் பண்ணி ஸ்பெஷல் டிஜிபி நீஜராக ஸ்பெஷல் டிஜிபின்னு ஒருத்தரை நியமிக்கிறாங்க.
டிஜிபி
நியமிக்கும் போது சரி நியமிச்சிட்டிங்க, அதில் ஒரு நல்ல ஆஃபீஸர், திறமையான ஆஃபீஸர், பெரிய ஆளுங்க எவ்வளோ பேர் இருக்காங்களே வைக்கலாம்ல, வைக்காமல் ராஜேஷ் தாஸை கொண்டு வந்து அங்கே வைக்கிறாங்க. வைக்கும் போதே பல சர்ச்சைகள் எழுதுது. ஐயோ இவரை எதுக்கு அந்த இடத்துக்கு கொண்டு வரீங்க, இவர் சர்ச்சையான ஆஃபீஸர்னு பல பேர் அவர் அறிவுறுத்துறாங்க. அதிமுக அரசு வந்து கண்மூடித்தனமாக அப்போ இருந்த எடப்பாடி அரசு வந்து அவரை வச்சிடுச்சு. அப்புறம் அவங்க வேதனைப்பட்ட இவரால் பெரிய சர்ச்சையெல்லாம் அவங்க சந்திக்க வேண்டியதாகிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, இவருக்கு என்ன வேலைன்னா, அப்போ வந்து எடப்பாடி வந்து ஒவ்வொரு ஊராக வந்து பிரச்சாரம், மாவட்டமாக பிரச்சாரம் போகும்போது இவர் முன்னாடி போய் எல்லோரும் கோஆர்டினேட் பண்ணுறது தான் இவரோட வேலை. கோஆர்டினேட் பண்ணும்போது இவர் போகும்போது அங்கே புதுப்பாக அப்போ எடப்பாடி கடைசி ஆட்சி காலத்தில் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டமும் எடப்பாடி ஆட்சி காலத்தில் பிரிக்கப்பட்டது தான். ஒரு நிறைய மாவட்டங்கள், அது மயிலாடுதுறை அப்படின்னும் போது ஒரு விசிட் போகும்போது இவர் தானே முன்னாடி போய் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணணும். அப்படி போகும்போது முதல் நாள் போகிறாரு. என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்க ஒரு கரூரில் ஒரு பெண் எஸ்பியை வந்து நான் ரிட்டன் சென்னை போகிறேன், என் கூட வண்டியில் வா, உன் வண்டி பின்னாடி வரட்டுன்றாரு. கரூர்லேருந்து எடப்பாடி கிளம்புனோன்னே இவர் என்ன பண்ணுறாரு, நேராக என் கூட வான்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு வராரு.
கூட்டிட்டு வர்றாரு.
வந்துட்டு பெரம்பலூரில் வந்து அவங்கள இறக்கி விட்டுட்டு ஓகேன்னு சொல்லிட்டு இவர் வந்துடுறாரு. மறுநாள் இவர் உளுந்தூர்பேட்டை மீட்டிங் போகிறாரு. அப்போ போகும்போது என்ன பண்ணுறாரு, அவங்கள ஏற்றுக்க சொல்கிறாரு.
அங்கே
ஏற்றிட்டு அப்போ முதல் நாளே என்ன பண்ணுறாரு, ஒரு ஃபஸ்ட் டைம் அவங்கள எங்கேயோ பார்க்கும்போது அவங்களுக்கு ஃபோட்டோலாம் எடுத்துடுறாரு. ஒரு பெண் எஸ்பி, அவங்க வீட்டுக்காரர் வந்து டெல்லியில் ஒரு பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவர். இவர் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துடுறாரு. அவங்க சாதாரண ஒரு எஸ்பி தானே, ஒரு ஸ்பெஷல் டிஜிபி கூப்பிட்டோம்னு போகுதானே வேணும் அவங்க. உடனே அவங்களும் ஏறி வண்டியில் வந்துடுறாங்க. உடனே இவர் அவங்க சொன்னது தான் கேள்வி, எஃப்ஐஆரில் இருக்கிறது தான். அந்தாட்சரிலாம் பாட சொல்லியிருக்காரு அவங்கள, ஹிந்தி பாட்டெல்லாம் சாங்லாம் பாடுங்கன்றிருக்காரு. பாடிட்டு உடனே ஃபோட்டோ காட்டுறது பாருங்க, ஸ்பெஷல் பிக்சர்ஸ்னு உங்கள் ஃபோட்டோலாம் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கன்றாரு. அப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு, அப்போ ஆல்ரெடி ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அவங்க ஃபோட்டோ எடுக்கும்போது எதுக்கு ஏதோ ஃபோட்டோ எடுக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது இவரோட தோரணை பார்த்தா ரொம்ப வயசான ஒரு மாதிரி நல்லா நல்லா இருக்கும். சரி, ஒரு பெரிய மனிதர் உண்டான பெரிய மனிதர்னா எல்லோரும் பார்த்தோன்னே ஒரு ஆசீர்வாதம் ஹக் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் அதுக்கு பின்னால் இவர் இந்த மாதிரி மைண்டில் வச்சுருப்பாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. பட் பெரிய ஆஃபீஸர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வண்டியில் ஏறி வந்துட்டாங்க. உடனே இவங்க அவருக்கு சொன்னது என்னென்னா, உடனே காரில் ஏறினோடனே ரிவர் வியூ மிரரை வந்து தூக்கி விடுன்ருக்கார் டிரைவர்கிட்ட சொல்லியிருக்காரு.
டிரைவர்கிட்ட சொல்லிடுறாரு.
சொல்லிவிட்டு உடனே இவங்களை ஏதோ அப்படியே ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காரு. அவங்க வேணாம் வேணாம், இது எனக்கு பிடிக்கல, என்கிட்ட வச்சுக்காத, டிஸ்டர்ப் பண்ணாதன்னு இப்படி தான் சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவர் வண்டியில் வந்தோன்னா இவங்க வண்டியை பின்னாடி இவங்க பிஎஸ்ஓ எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அவங்க பிஎஸ்ஓ ஒருத்தர் சுந்தர்னு வந்திருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, வேற எங்கேயோ ஸ்ட்ரகிள் ஆகி வண்டி வரதுக்குள்ளே இவங்க வண்டி டிஜிபி வண்டி தானே, இது வந்து முன்னாடியே வந்துருச்சு. அப்போது உளுந்தூர்பேட்டிலேருந்து வரும்போது நேராக கள்ளக்குறிச்சியில் வந்து நின்று, உளுந்தூர்பேட்டை அங்கே வந்து நின்ன உடனே பார்த்தபோது பார்த்தா அங்கே ஜியாவுல் ஹக்குன்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சி எஸ்பி இருக்கார், அவருடைய கார் நின்று. உடனே சடனாக டோல்கேட்டில் இறங்கி போய் அந்த காரில் உட்காந்துட்டாங்க. அவங்க உட்காந்தோடனே ஏதோ நடந்துருச்சுன்னு அங்கே இருக்கவங்களுக்கு தெரியுது. உடனே இவங்க கிளம்பி நேராக என்ன என் வண்டியை வந்தால் வர சொல்லுங்கள், என்னை ட்ராப் பண்ண சொல்லுங்கன்னா அந்த காரில் இவங்க பெரம்பலூர் போயிட்டாங்க. போயிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட எல்லார்கிட்டையும் கன்சல்ட் பண்ணுறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். ஹஸ்பண்ட் சொன்னதுக்கப்புறம் என்ன நைட்டு ஃபுல்லாக அவங்களுக்கு அதாவது ஏதோ ட்ரை பண்ணியிருக்காரு, அவர் ஏதோ மிஸ்பிஹேவ் ட்ரை பண்ணியிருக்காரு. அது அவங்க பிடிக்கல அப்படின்னோடனே நோன்னொன்னே இவருக்கு வந்து உள்ள பயம், ஏதோ ஆக போகுதுன்னு ஒரு பயம் வந்துருச்சு இவருக்கு. உடனே அவங்கள வாட்ச் பண்ணுறாரு. அவங்க வந்து இப்போ அங்கே இருக்க 2-3 அதிகாரிகிட்ட சொல்கிறாங்க. அவங்களாம் என்ன சொல்கிறாங்க, அவர் வயசானவருமா விடுமா அப்படின்னு சொல்கிற மாதிரி அவரை சொல்கிறாங்க. அதெல்லாம் விடுங்க கேஷுவல் இருந்தாலும் அவங்களுக்கு நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நீங்கள் நம்மளே அப்படின்னா அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்கிறாங்க, கம்ப்ளைண்ட் கொடு பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே அங்கே வந்து அவங்க கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணுற விஷயம் இவருக்கு இங்கே தெரியுது. அவங்க கம்ப்ளைண்ட்டை கூட யாரும் டைப் பண்ணி தரமாட்டேன்றாங்க.
கம்ப்ளைண்ட் கூட ட்ரை பண்ண.
டிஜிபிக்கு எதிராக நீங்கள் போய் அப்படின்றாங்க. அப்போ அதையும் மீறி அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணிக்கிட்டு அவங்க காரில் வராங்க. வரும்போது இவர் என்ன பண்ணுறாரு, செங்கல்பட்டு எஸ்பியை விட்டு கண்ணன்றவர் விட்டு அவர் என்ன பண்ணுவார், ஃபோன் பண்ணி ஒரு வண்டி வருது, அவங்க வந்தால் மடக்கு, அவங்களும் ஒரு சின்ன அவர் என்ன பண்ணுவார், டிஜி சொல்கிறாருல உடனே மடக்கிட்டார். யாரை மடக்கிற நீ, நானே ஒரு எஸ்பி ஒன்றை மாதிரி, நானே ஒரு ஐபிஎஸ், என் காரை நீ எதுக்கு மடக்கிற? இல்லை மேடம் ஃபோன் பண்ண சொன்னார். அதெல்லாம் நான் பண்ண, நீ பேசணும் அப்படின்னு ஃபோனை கொடுத்தேன்னா அவங்க ஏதோ திட்டுறாங்க. திட்டினோன்னே அங்கே வந்து அவங்கள வந்து ஒரு AK-47லாம் வச்சு அவங்க காரை மாறிக்கிறாங்க. உடனே அவங்க அதெல்லாம் விட்டு அவங்க நேராக வந்து டிஜியை பார்த்துட்டாங்க, திருப்பாதியை பார்த்துட்டாங்க. திருப்பாதியை பார்த்தோன்னா அப்போ தான் வெளியே எல்லாருக்கும் தெரியுது. அந்த ஒரு நாள் எது நடந்துச்சுன்னு யாருக்கும் தெரியல. அந்த 2 நாள் அவங்க வந்து புகார் கொடுக்கும்போது தான் தெரியுது. அதுக்கப்புறம் அவங்க சிபிசிஐடி போய் அந்த ஆட்சி நடந்து அவரை வந்து காத்திருப்போர் பட்டியலில் வச்சு சஸ்பெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து அந்த அம்மா திரும்ப என்ன ஆயிடுச்சு அவங்க இப்போ அவங்கள சொன்னோம்ல, திரும்பவும் ஜார்க்கண்ட் போகிறாங்க, ஃபியூ மந்த்ஸ் அங்கே இருக்காங்கன்ட்டு அங்கேருந்து அவங்க கேடர் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே தமிழ்நாடு வராங்க. அவங்க வர நேரம் தான் கொரோனா காலம் 2020. 2020 வந்தோடனே கோவிடில் வந்து அவங்க வந்து டெய்லி டிஎம்எஸ்ல வந்து விஜயபாஸ்கர் கொடுத்துக்கிட்டு இருந்தார். விஜயபாஸ்கருக்கு அந்த புல்லட்டின் கொடுத்துட்டு இருக்கும்போது அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க கொடுக்க ஆரம்பித்தோடனே உண்மையாகவே சொல்லணுன்னா அவங்களுக்கும் ஒரு தனி ஒரு வேல்யூ இருக்குது. அந்த beela rajesh அவங்க ஐஏஎஸ் அவங்களுக்கு வந்து ஒரு தனி பீலா, அவங்களுக்கு வந்து தனி ஏண்டா அவ்வளோ ஒரு மோசமான காலம் ஒரு கடந்த நூற்றாண்டில் வந்து நம்மளோட ஜென்ரேஷன்லேயோ 100 ஆண்டு காலத்தில் கொரோனா ஒரு கோவிட் ஒரு மோசமான அந்த கோவிடில் கூட சாயந்தரம் இந்த மேடம் எப்போ வருவாங்க, எத்தனை பேருக்கு சொல்லுவாங்க, அதுக்கு கீழே வந்து ஐயோ இந்த மேடம் என்ன சாரி கட்டிட்டு அந்த அவங்க ஃபேஸ்புக் ட்விட் அவங்க வந்து எத்தனை பேர் கொரோனா பாதிச்சிருக்கு அதெல்லாம் சொல்லுவாங்க. மேடம் உங்கள் சாரி நல்லா இருக்கு மேடம், மேடம் உங்கள் ப்ளவுஸ் நல்லா இருக்கு மேடம், நீங்கள் நல்லா போட்டு இப்படி வந்து அவங்களுக்கு ஃபேன்ஸ் நிறைய பேர் ஆகிட்டாங்க. அவங்க புல்லட்டின் குரூப்புக்காக லேடிஸ்லாம் அவங்கள ரொம்ப ஃபாலோவர்ஸ். அவங்கள வந்து ஒரு ஓவர் நைட்டில் ஊடகம் வந்து அந்த கோவிட் டைமில் அவங்களுக்கு ஃபோக்கஸையும் இவருக்கு இருட்டும் ஏற்பட்டுச்சு. காரணம் அவங்க நடந்துக்கிட்டதும் இவர் நடந்துக்கிட்டதும். இந்த நேரத்தில் விஜயபாஸ்கர் அந்த டைமில் சில ஊழல்கள்லாம் செய்ததாகவும் அதில் வந்து இவங்க வந்து அதை கண்டு காணாமல் இருந்தாலும் சில சர்ச்சைகள்லாம் வந்துச்சு. அப்புறம் இவங்க பண்ணை வீடெலாம் கட்டினாங்கன்னு ஒரு சர்ச்சையெல்லாம் வந்தபோது புலனாய்வு இதழ்கள்லாம் வந்த உடனே இவங்க தவிர்த்துட்டு இவங்களுக்கு அப்புறம் வந்து சீஃப் செக்ரட்டரி, அப்போ இருந்த சீஃப் செக்ரட்டரி சண்முகமே வந்து அவரே வந்து இதை கொடுக்க ஆரம்பிச்சிருந்தார், டெய்லி புல்லட்டின் கொடுக்க. அப்போ இந்த அம்மாவை தூக்கி கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டோட கோவிட் ஆஃபீஸ் மாநிலத்திலேருந்து தூக்கி மாவட்டத்தில் போட்டாங்க. கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு உடனே இவங்க திரும்ப சில நாட்களில் திரும்ப வந்து அப்படியே ஃபுல் பவரில் வந்து உட்காந்தாங்க கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸராக. இப்படிலாம் இருந்து இவரோட கேஸ்லேருந்து இவர் வந்து இப்போ அடுத்த மாதம் ரிட்டையர்ட் ஆக போகிறார். இந்த மாதம் 31ஆம் தேதி இவர் ரிட்டையர்ட் ஆக வேண்டியவர். அதுக்கு நடுவில் இவருக்கு ஜூன் மாதம் 16ஆம் தேதி கன்விக்ட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி நேரத்துலலாம் அவங்க தன்னுடைய பேரை மாற்றாதவங்க, இவ்வளோ நாள் மாற்றாதவங்க இப்போ மாற்றிட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள டைவர்ஸ் ஆகிடுச்சுன்ற அர்த்தம் கிடையாது. அதை அவங்க தான் சொல்லணும்.
இல்லை, எல்லாரோட கேள்வியும் நல்லா தான் இருக்கு. இவ்வளவு சர்ச்சைகளுக்கெல்லாம் பேரை மாற்றினாலும் எப்படி மாற்றிட்டாங்க?
அதாவது ஃபேமிலியை அவங்க அந்த ஏஜெல்லாம் தாண்டிட்டாங்க. அதாவது ஃபேமிலின்னு ஒன்று இருக்குது, சில்ட்ரன்ஸ்னு ஒன்று இருக்குது, பேரண்ட்ஸோட ப்ராப்பர்ட்டி அசட் வரலாம் கூட இருக்கலாம் அவங்களுக்கு, பேரண்ட்ஸோட அசட் வரலாம், இல்லை இவங்களோட சில்ட்ரன்ஸுக்கு இவங்களோட அசட்டை தனியாக பிரிக்கலாம், பூர்வீக சொத்து வரலாம். இப்போ இல்லைன்னா எல்லாத்தோடையும் இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமான பக்திமான்கள், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஜோதிடர் சொல்லியிருக்கலாம் இந்த பேரை மாற்றுங்க.
தொடர்ச்சியாக பிரச்சனை வருதுன்னு மாற்றுங்க அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ஆமாம், அவர்னால தானே உங்களுக்கு பிரச்சனை. இந்த அம்மா தான் குட் புக்கில் இருக்காங்களே, யாருமே இவங்களை குறை சொல்ல முடியாது. Still a good book, good IAS ஆஃபீஸரில் அவங்க. அப்போது ஒரு நபரால் விலகி இருக்க முடியாது. சரி, வீட்டில் நம்ம பேர் எங்கே போனாலும் அந்த பேர் தொடர்ந்து இவர் யார், ராஜேஷ் சார், அவங்க உங்கள் ஒய்ஃபு தான், மாற்று கருத்து இல்லை. அந்த பேரை அவங்க விரும்பாமல் இருக்கலாம், பேரை தான் விரும்பாமல் இருக்கலாம். அதனால் அவரை விட்டு பிரிஞ்சுட்டு வந்துட்டாங்களா, யூகங்களில் நம்மளால் பதில் சொல்ல முடியாது. இதுதான் வந்து இன்றைக்கு வந்து அவங்க பேரை மாற்றிட்டு வேறு ஹஸ்பண்ட் பேரை போடல, தன்னோட தந்தை பேரை போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது அந்த பேரே எனக்கு போதும்னு அவங்க நினைக்கிறாங்க, தந்தை பேரே போட்டிருக்காங்க. அவங்க எல்என் வெங்கடேசன்றவர் பீலா வெங்கடேசன் மாற்றிருக்காங்க. இது அவங்களுக்கு இது அவங்களோட சுதந்திரம், இது அவங்க சுதந்திரம், இது அவங்க பர்சனல். இதில் நம்ம கேள்வியே கிடையாது. ஏன்னு கேட்டால் இவரெல்லாம் எப்படி இருந்திருக்காரு, இந்த மேடம் எப்படி இருந்திருக்காங்க. பட் ஸ்டில் இந்த ராஜேஷ் தாஸ்னு ஒரு கேரக்டர் இல்லைன்னா இவங்க வந்து இன்னமும் ஒரு டாப் மோஸ்ட் ஆஃபீஸர் தான். இன்னமும் இன்னும் பேர் இந்த சர்ச்சையெல்லாம் இல்லாமல் இவங்க இன்னும் பத்திரிகையில் இந்த மாதிரி குற்றச்சாட்டு செய்திகளில் இவங்க சிக்கியிருக்காம இன்னும் இவங்க வேல்யூவான ஒரு ஐஏஎஸாக இதோ இன்றைக்கி இருக்காங்க அமுதா ஐஏஎஸ் போன்ற ஒரு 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 அந்த அந்த லிஸ்ட்டில் வந்திருக்கலாம் இவங்க. இது வந்து இவருடைய பேர் இவங்க நம்மளுக்கு ஒரு பெரிய இழுக்காக இருக்குது, மைனஸாக இருக்குன்னு அவங்க நினச்சிருக்கலாம்.
அதுக்கு ஜோதிட ரிமடியாக இருக்கலாம், நியூமராலஜி பார்த்துருக்கலாம், குழந்தைங்களுக்கு சொத்து பிரிக்கிறதுல இருக்கலாம், இல்லை அப்பா அம்மாவோட சொத்து வர்றதா இருக்கலாம். அவன் பேரில் இருந்தனா நான் எதுக்கு அவனுக்கு உன் பேரில் எடுத்து தரணும் அப்படின்னு தந்தை கேட்டிருக்கலாம். நான் உனக்கு தானே தரேன், நான் எதுக்கு அவருக்கு தரணும் அவங்க தந்தையை கேட்டிருக்கலாம். இப்படிலாம் இருக்கலாமே தவிர இதுதான் அவங்களுக்குள்ள. இப்போ அவர் அந்த நீதிமன்றத்தில் அவருக்கு தீர்ப்பு வந்துருச்சு, அவர் மேல்முறையீடு போகிறாரு, அதெல்லாம் அவர் பார்ட்டு. பட் இவங்க பேரை நீங்கள் மாற்றினதுக்கு உண்டான கேட்டதுக்கு உண்டான இது வந்து இதுதான். டிசம்பர் 11ஆம் தேதி அவங்க வந்து பீலா ராஜ், பியூலா கிடையாது, பீலா ராஜேஷ்ன்றதை பீலா வெங்கடேசன் மாற்றிருக்காங்க. இது அவங்களோட சுதந்திரம். அவங்களுக்கு இந்த நாட்டில் சுதந்திரம் இருக்குது. அதனால் அவங்கள நம்ம எந்த இடத்துலையும் குற்றச்சாட்டு செலுத்தலை. அவர் என்னென்னலாம் அவருடைய ஸ்கேலில் என்னென்னலாம் எப்படிலாம் இருந்திருக்காருன்றதை நம்ம பதிவு பண்ணுறோம்.
நிச்சயமா சார், நேர்காணலில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.